தலைவர், நாங்கள் அவரை மதிக்கிறோம். ஆனால் தன்னுடைய அடையாளத்தை காட்டிக்கொள்வதற்காக அங்கும் இங்கு ஒன்று தனக்கு வந்ததெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார் ஒழிய அவர் பேசுவதில் உண்மை இல்லை.
பிரதமர் மோடி தேர்தல் நேரத்துல மட்டும்தான் தமிழகத்திற்கு வருவார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே குறை சொல்லிட்டு.
சைதாப்பேட்டை மேம்பாலம் எப்போது சார் பயன்பாட்டிற்கு வருது?
இப்போ நீங்களே அதுக்கு விடையும் சொல்லிட்டீங்க, நீங்களே கேள்வியும் கேட்டுட்டீங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்முடைய இந்தியாவுடைய பிரதமர் மாண்புமிகு அவர்கள் வந்து கொண்டு போய் கொண்டு தான் இருந்தார், அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தார். இப்போ என்ன 9 மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது, அதனால் இனிமேல் வரதான் செய்வார். ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், இது திராவிட மண், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, என் தலைவர் கலைஞர், இந்த மும்மூர்த்திகளால் பண்பட்டு இருக்கிற இந்த மண், இந்த மண்ணில் எந்த காலத்திலும் சரி, பிரதமர் அவர்கள் வந்தாலும் சரி, அவருடைய சகாக்கள் வந்தாலும் சரி, இந்த மண்ணிலே காவி எந்த காலத்திலும் முளையாது.
சார், சைதாப்பேட்டை மேம்பாலம் எப்போ சார் பயன்பாட்டிற்கு வருது?
திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காரு edapadi palaniswamy.
சைதாப்பேட்டை மேம்பாலம் எப்போது சார் பயன்பாட்டிற்கு வருது?
சைதாப்பேட்டை மேம்பாலத்தை பொறுத்தளவுக்கு வார வாரம் துறையின் சார்பாக அதிகாரிகள், பொறியாளர்கள், தலைமை பொறியாளர், கண்காணிப்பு பொறியாளர் ஆய்வு செய்கிறார்கள். மாதத்துக்கு ஒரு முறை நானும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர்களும் ஆய்வு மேற்கொள்கிறோம். நேற்றைய முந்தைய தினம் அந்த மேம்பால பணிகள் குறித்து நான் ஆய்வு செய்தேன். இன்னும் சொல்ல போனால் 3.5 கிலோமீட்டர் தூரம் நானே நேரடியாக 1.5 மணி நேரம் 1.5 என்னென்ன பணிகள் நடைபெறுகின்றது நானே நடந்து சென்று கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆய்வுக்கு பின்னால் இப்போ என்ன ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஆய்வு மேற்கொண்ட அடிப்படையில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய திருக்கரத்தால் பொங்கல் தினத்தில் அன்றைக்கு அந்த பாலத்தை எப்படியாவது முதலமைச்சருடைய திருக்கரத்தால் மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர முடியும் என்ற அந்த இலக்கை அமைத்துக் கொண்டு எங்களுடைய துறையை இப்போ நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
edapadi palaniswamy அவர்கள்.
சார், மத்திய கைலாசில் அந்த எல் வடிவ மேம்பாலம் அக்டோபர்ல முடிக்க நம்ம அறிவுறுத்தியிருந்தோம். கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. விரைவில் அது முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்போ ரெண்டு விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். அந்த அந்த சாலையில் நான் பலமுறை நான் பயணித்திருக்கிறேன். அந்த பட்டியல் சாலை ஒரு காலத்தில் அம்பாசிடர் காரில் நானே ஓட்டின்னு போயிருக்கிறேன். நான் 84ல் ஒரு வண்டி கூட வந்தது கிடையாது. 84 84ல் அங்கே ஒரு சைனா ஹோட்டல் ஒன்று இருக்குது. அங்கே அடிக்கடி நாங்கள்லாம் எம்எல்ஏக்கெல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் போவோங்க. இப்பயும் அந்த ஹோட்டல் இருக்குது. ராமன் அந்த ராம்கோ அண்டு அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு பக்கத்தில். இன்றைக்கு அந்த நிலையா, வீட்டுக்கு ஒரு கார் என்ற நிலையெல்லாம் மாறி வீட்டில் இருப்பவர்களுக்கெல்லாம் கார் என்ற நிலை மாறிவிட்டது. அதனால் போக்குவரத்து அதிகமாக இருக்குது. அப்போ போக்குவரத்து அதிகமாக இருக்கிற போது சென்னையை பொறுத்தளவுக்கு சாலைகளை விரிவுபடுத்துவது, சாலைக்கு மேம்பாலம் கட்டுவது என்பது அத்தியாவசியமாக இருக்கிறது. அப்படி அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ளுகிற பொழுது எப்படி அந்த ரோட்டில் தானே பாலத்தை பில்லர் எடுக்கணும், அங்கே தான் இருக்கணும். அப்போ அந்த பணிகள் முடிக்கிற பொழுது அந்த சர்வீஸ் road மட்டும்தான் ஒதுக்கப்படுகிறது. அதனால் வந்து இந்த போக்குவரத்து நெரிசல் இருக்கத்தான் செய்யும்.